என் செல்ல குழந்தையே, இன்று நான் இப்பொழுது உன்னோடு பேசிக் கொண்டிருக்கின்ற இந்த இரவானது வளர்பிறை பஞ்சமியின் இரவு. 8:34 பஞ்சமி திதி ஆரம்பமாகிவிட்டது. என் குழந்தையே, நாளை மாலை 6:28 வரை பஞ்சமி திதி இருக்கின்றது. அப்படியானால் இன்று இரவு பஞ்சமி இரவு. இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்கின்ற அதிசக்தி வாய்ந்த இரவு. அத்தனை சுலபமாகவெல்லாம் எல்லோருக்கும் இந்த வாக்கு கிடைத்து விடாது. என் பிள்ளையே, உனக்கு இந்த வாக்கு இன்று கிடைக்கிறது என்றால் நீ மனதிற்குள் மிக பெரியதொரு கேள்வியை கேட்க வேண்டும். நம் தாயானவள் நமக்கு வாக்கு கொடுக்கிறாள் என்றால் அந்த அளவிற்கு நாம் என்ன செய்து விட்டோம் என்று நீ யோசிக்க வேண்டும். நீ பல விஷயங்களை உன் வாழ்க்கையில் நல்லபடியாக செய்திருக்கின்றாய். என் தங்கமே, பலருக்கு உதவி செய்து பல புண்ணியங்களை தேடி வைத்திருக்கின்றாய். இப்படி யார் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தானே தெய்வம் ஓடி வந்து உதவி செய்யும். என் குழந்தையே, இப்படி இருப்பவர்களுக்குத்தான் தெய்வம் அதிகமாக சோதனைகளையும் கொடுக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, இந்த இரவில் இந்த வராகியானவள் உனக்கு நிச்சயமாக நல்ல செய்தியோடுதான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று இரவு என் வாக்கினை கேட்கும் பட்சத்தில் நாளைய விடியலில் உன்னை தேடி இரண்டு நல்ல செய்தி வந்தே தீரும். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நாளைய விடியலில் நடத்தி காட்டப் போகின்றேன். என் தங்கமே, என் குழந்தைக்கு பஞ்சமி விடியல் என்று சொன்னவுடன் மனதில் சந்தோஷம் பொங்கி வழியும். என் பிள்ளைக்கு எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் அத்தனையையும் மறந்துவிட்டு நம் தாயானவளுக்கு இன்று என்ன செய்ய வேண்டும், நம் அம்மாவிற்கு உகந்த திதி வந்திருக்கின்றதே, நம் தாயானவள் அதிக சக்தியோடு இருப்பாளே, அவளுக்கு என்ன செய்து அவள் மனதை குளிர்விக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் நினைத்து கொண்டிருப்பார்கள். என் பிள்ளைகள் ஒவ்வொருவரும் அப்படித்தான் எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையிலும் இந்த தாயானவள் ஒரு அதிசக்தி வாய்ந்த மாற்றத்தை நாளை உருவாக்கி கொடுக்கப் போகின்றேன். நீ நினைத்தது போல இந்த தாய் உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய போகிறேன் என்பதனை கண்கூடாக காணத்தான் போகின்றாய்.
ஒவ்வொரு பஞ்சமியிலும் என் பிள்ளை எனக்கு செய்கின்ற பூஜைகளில் அம்மா மனம் குளிரத்தான் செய்திருக்கின்றேன். எனக்கு அதை கொடு, இதை கொடு, அந்த பொருளை கொடு, இந்த பொருளை கொடு என்று அம்மா ஒரு பொழுதும் உன்னிடத்தில் கேட்பதில்லை. எனக்கு தேவையெல்லாம் உன்னுடைய உண்மையான அன்பு. என் பிள்ளை, நீ என் மீது உண்மையான அன்பு வைத்து உண்மையான நம்பிக்கை வைத்து எதையெல்லாம் கொடுக்கின்றாயோ அதையெல்லாம் உன் தாயானவள் நான் சந்தோஷமாக உன்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வேன். என் தங்கமே, ஏதேனும் குழப்பங்கள் உனக்குள் இருக்குமாயின் அதை இன்று இரவே உன் மனதில் இருந்து நீ எடுத்துவிடு. பஞ்சமி இரவில் என் பிள்ளை இந்த வராகியினுடைய வாக்கினை நிச்சயமாக நல்ல தெளிவோடு கேட்பாய். அப்படி கேட்கும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். எத்தனை நாள் நாம் இந்த பிரச்சனையில் இருந்து கொண்டிருப்போம் என்று நினைத்த விஷயங்கள் எல்லாம் இன்று இரவோடு உனக்கு முடிந்துவிடும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற அந்த இரண்டு நல்ல செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அதிசக்தி வாய்ந்த செய்தியாக இருக்கும். உன் தாயானவள் என் முன்னால் நின்று கொண்டு என் பிள்ளை எதையெல்லாம் கேட்கின்றாயோ அதையெல்லாம் உனக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். நாளை நிச்சயமாக என் பிள்ளை அம்மா சொல்வது போல நல்ல எண்ணங்களோடும் நல்ல மனநிலையோடும் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமலும் இருப்பாயானால், யாரோ ஒருவரினுடைய புன்னகைக்கும் நீ காரணமாக இருப்பாயானால், நிச்சயமாக இந்த தாயானவள் நாளை முழுவதும் உன்னுடைய இல்லத்திலும் சரி உன்னோடும் சரி பயணித்து கொண்டே இருப்பேன். என் தங்கமே, இது போன்ற நாளில் உன் தாயானவள் உன் இல்லம் தேடி வருகிறேன் என்றால் அந்த நேரத்தில் நீ உன் மனதிற்குள் இருக்கின்ற அத்தனை அழுக்கையும் அத்தனை தேவையில்லாத பாரத்தையும் ஓரமாக தூக்கி வைத்து விட வேண்டும். உன் மனது தெளிவாகவும் தெய்வத்தை உள்ளே வரவேற்கின்ற நல்ல மன சூழ்நிலையோடும் இருந்து விட்டாலே போதும். என் தங்கமே, யாருக்கும் கிடைக்காத பாக்கியம் உனக்கு கிடைக்கும் பொழுது அதை நீ சரியாக பயன்படுத்திக் கொள். தெய்வம் வருகிறது என்பதற்காக தெய்வம் வருவது நம் கண்களுக்கு தெரிகின்றதா என்று உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்க கூடாது. தெய்வம் ஏதேனும் ஒரு ரூபத்தில் நிச்சயமாக உன் இல்லத்திற்கு வந்து விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் அவர்கள் உனக்கு நல்ல ஆசிகளையும் வழங்கி விடுவார்கள். என் தங்கமே, நான் நாளைய விடியலில் உன்னுடைய இல்லத்தின் வாசலில் காவல் நிற்பேன்.
இன்று இரவே அம்மா உன் இல்லத்தின் வாசலிற்கு வந்துவிட்டேன். நாளை உன்னுடைய வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு மாற்றத்தினால் நீ இந்த வாழ்க்கையில் இத்தனை நாளும் அடைந்த கஷ்டத்தில் இருந்து விடுதலையை பெறப்போகின்றாய். அதுபோல பஞ்சமி விடியலில் இந்த தாயானவள் உனக்கு தருகின்ற வாக்கினையும் நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொண்டால் உன்னுடைய மனதில் இருக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் உனக்கு பதில் கிடைத்துவிடும். என் தங்கமே, இந்த அம்மா இன்று இரவுக்குள் நிச்சயமாக உன்னுடைய மனநிலையில் சில மாற்றங்களை கொண்டு வந்து விடுவேன். சில தேவையில்லாத கற்பனை எண்ணங்களை உனக்குள் இருந்து தூக்கி எறிந்து விடுவேன். இவையெல்லாம் உனக்கு தேவையா அல்லது தேவையற்றதா என்பதனை நீ உணரக்கூடிய தருணத்திற்குள் வந்து நின்று கொண்டிருக்கின்றாய். அப்படியானால் என் பிள்ளை, தேவையான விஷயங்களை மட்டும் வைத்துக்கொண்டு தேவையற்றதையெல்லாம் உன்னிடத்தில் இருந்து நீ விலக்கி வைத்துவிடு. எது அத்தியாவசியம் எது அனாவசியம் என்பதனை என்றுமே நீ புரிந்து கொண்டு வாழ பழக வேண்டும். அதிகமாக ஆசைப்படுபவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக கஷ்டத்தையும் சேர்த்துதான் அனுபவிக்கிறார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, உன்னுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு செயல்களும் உனக்கு மனமாற்றத்தை ஒரு நாள் கொடுக்கும். அந்த நாள் இந்த தாயானவள் எனக்கான இந்த பஞ்சமியாக இருந்துவிட்டால் அதில் உன் வாழ்க்கை மன நிம்மதி அடைவதை உன்னால் நிச்சயமாக உணர முடியும். என் தங்கமே, பஞ்சமி விடியலில் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் வரும் பொழுது என் குழந்தை மனம் முழுக்க தேவையில்லாத எண்ணங்களை விடுத்து மனம் முழுக்க அன்போடு என்னை நீ காண வேண்டும். அம்மா வாராகி தாயே, என்னுடைய இல்லத்திற்குள் நீ நல்லபடியாக வந்துவிட வேண்டும் என்று ஒரு முறை நீ என்னை அழைத்தால் அம்மா ஓடோடி வந்து விடுவேன். என் தங்கமே, இந்த வராகி உன்னுடைய மனதை எந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கின்றேனோ அந்த அளவிற்கு நீயும் என்னுடைய மனதினை புரிந்து கொண்டால் போதும். அம்மா எதற்காக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். காரணமில்லாமல் இந்த வராகி உன் இல்லத்திற்குள் நுழையவில்லை. உன் இல்லத்திற்குள் நான் நுழையும் பொழுது அங்கே உன் இல்லத்தை சுற்றி வருகின்ற தீய சக்திகள் எல்லாம் அங்கிருந்து ஓட்டமெடுக்கும். நின்று திரும்பி பார்க்க கூட நேரமில்லாமல் அவை அங்கிருந்து சென்றுவிடும்.
இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரத்தான் உன் அம்மா நான் உன்னை தேடி வருகின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தை, ஒன்றில் நீ தெளிவாக இரு. சூழ்நிலையில் மயங்கிவிடக்கூடாது. காலத்தின் கட்டாயத்தினால் யார் பேச்சுக்கும் மயங்கி நிற்கக்கூடாது. உனக்கு எது சரி என்று படுகின்றதோ அதை நீ நிம்மதியாக செய்ய வேண்டும். அடுத்தவனை கெடுத்து அதிலிருந்து வருகின்ற எந்த ஒரு ஆதாயத்தையும் நீ பெறக்கூடாது. என் பிள்ளை, உன்னுடைய சொந்த முயற்சியினால் நீ பெறுவது மட்டுமே உனக்கானதாக இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர் பொருளுக்கு ஒரு நாளும் ஆசைப்படக்கூடாது. அடுத்தவர்களின் மனதினை நோகடிக்க கூடாது. ஆறுதலுக்கென்று யாரும் உன்னிடத்தில் வரும் பொழுது அவர்களுக்கு அந்த ஆறுதலை கொடுக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் அவர்கள் மனதினை நீ காயப்படுத்தி விடாதே. ஆறுதலை தேடுபவர்களுக்கு மேலும் ஆறுதல் தேடும்படி எந்த ஒரு விஷயத்தையும் நீ செய்து விடாதே. என் தங்கமே, இதுவே உன்னை வாழ்க்கையில் நல்ல உயரத்திற்கு அழைத்துச் செல்லும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.